உங்கள் தங்கம், வெள்ளி, வைர நகைகளை விற்று பணம் பெற நம்பிக்கையான நிறுவனம் Max Gold. Call 04445454545. தங்கம்னா காசு, அது விற்கணும்னா மேக்ஸ்.
சனி பகவானுடைய பார்வை 11, 11ல் உங்களுடைய ராசிக்கு 11ல் இருக்கார் அவர். ஸோ உங்களுடைய எல்லா விஷயமும் நீங்கள் வந்து பிஸ்னஸ் சரியாக நடக்கலன்னு நினச்சிங்களா, இப்போ நடக்கும். உங்கள் ஹெல்த்து சரியாக இல்லைன்னு நினச்சிங்களா, இப்போ நல்லாயிருக்கும். இப்போ தான் அவங்களுக்கு தெரியும் இவங்க கிட்ட இருந்து கெட்டவங்க எல்லாம் விலகிடுவாங்க. இவ்வளோ நாள் கெட்டவங்க இவங்ககிட்ட ஜால்ரா போட்டுக்கிட்டு பக்கத்துலேயே கூட இருந்தாங்க பார்த்தீங்கன்னா, அவங்க எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக விலகிடுவாங்க.
ம்.
திரும்ப திரும்ப சொல்கிறேன், வார்த்தையில் கவனம் வேணும். ரிஷப பொறுத்த வரைக்கும் வார்த்தையில் ரொம்ப ரொம்ப கவனம் வேணும். இந்த வார்த்தையை அவங்க சரியாக அதை வந்து எக்ஸ்போஸ் பண்ணலை அப்படின்னா குடும்பம் அகெயின் சிதறத்துக்கான வாய்ப்பு ஜாஸ்தி.
ஓகே. ஸோ ரிஷபராசி நேயர்கள் மேம், இந்த ரிஷப ராசிக்கு வந்து சனி பெயர்ச்சி வரப்போகிறதுனால என்னென்ன மாதிரியான நன்மைகளை ஃபஸ்ட்டு கொடுக்க போகிறார்?
சனி பகவான் 11வது இடத்துக்கு வராரு.
ம்.
11ன்னா நமக்கு என்ன? பூர்வ புண்ணியம், அதாவது ரொம்ப பாகியமாக நிறைய விஷயம் கிடைக்கும்.
ம். ஓகே.
ரொம்ப உங்களுக்கு என்னெல்லாம் இவ்வளோ வருடம், இப்போ ஒரு 4-5 வருடம் நீங்கள் எதுலெல்லாம் கஷ்டப்பட்டீங்க அது எல்லாமே கிளியர் பண்ணுறவார்.
ஓகே.
சனி பகவானுடைய பார்வை 11, 11ல் உங்களுடைய ராசிக்கு 11ல் இருக்கார் அவர்.
ம்.
ஸோ உங்களுடைய எல்லா விஷயமும் நீங்கள் வந்து பிஸ்னஸ் சரியாக நடக்கலன்னு நினச்சிங்களா, இப்போ நடக்கும்.
ம்.
உங்கள் ஹெல்த்து சரியாக இல்லைன்னு நினச்சிங்களா, இப்போ நல்லாயிருக்கும்.
ஓகே.
உங்களுடைய ஃபேமிலிஸில், ஜாயின்ட் ஃபேமிலிஸில் உங்களை யாரும் புரிஞ்சிக்கலன்னு நினைக்கிறீங்களா, இப்போ இருக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் உங்களுக்கு வெளியில் கொடுத்த பணம் வரலைன்னு நினைக்கிறீங்களா, இப்போ நடக்கும். ஸோ இது எல்லாமே வந்து இப்போ உங்களுக்கு ஃபேவராக தான் இருக்கும்.
ஓகே.
ஸோ இதை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு மணி மேனேஜ்மெண்ட் பண்ணி அழகாக இப்போ வரக்கூடியதை அழகாக சேமித்து வச்சுக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும்.
ம். ஓகே. Super ma'am. ஓ, பொதுவாக வந்து சனி பகவான் நம்ம ராசிக்கு வந்தால் ஏதாவது பிரச்சனையை கொடுப்பாரான்னு ஒரு பயம் இருக்கும் இல்லையா? ஸோ இப்போ சனி பகவான் இந்த ரிஷப ராசிக்கு எந்தெந்த விஷயத்துல எல்லாம் தடைகள் ஏற்படுத்துவார், பிரச்சனைகளை கொடுப்பார்?
இவங்களுக்கு தடை ஒன்றும் பெருசாக இருக்காது. ஏன்னா ஆல்ரெடி தடையெல்லாம் நிறைய சந்திச்சிட்டாங்க அவங்க.
ஓகே.
இப்போ எந்தெல்லாம் தடை இருந்துச்சோ, எந்த விஷயம்லாம் பெண்டிங் இருந்துச்சோ, இப்போ அது எல்லாமே கிளியர் ஆகும்.
ஓகே.
இப்போ தான் அவங்களுக்கு தெரியும் இவங்க கிட்ட இருந்து கெட்டவங்க எல்லாம் விலகிடுவாங்க. இவ்வளோ நாள் கெட்டவங்க இவங்ககிட்ட ஜால்ரா போட்டுக்கிட்டு பக்கத்துலேயே கூட இருந்தாங்க பார்த்தீங்கன்னா, அவங்க எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக விலகிடுவாங்க.
ம்.
இப்போ தான் இவங்களுக்கு ஒரிஜினல் சோல் யார், நமக்கானவங்க யார், நமக்கு உண்மையாக நேசிக்கக்கூடியவங்க யாருன்றது அவங்களுக்கு இப்போ தான் தெரியும்.
Okay. ஓகே.
ஸோ தெரிஞ்சுட்டு அவங்களோட கண்டினியூ பண்ணிருவாங்க. ஆனால் திரும்ப திரும்ப சொல்கிறேன், வார்த்தையில் கவனம் வேணும்.
Okay.
ரிஷப பொறுத்த வரைக்கும் வார்த்தையில் ரொம்ப ரொம்ப கவனம் வேணும். இந்த வார்த்தையை அவங்க சரியாக அதை வந்து எக்ஸ்போஸ் பண்ணலை அப்படின்னா குடும்பம் அகெயின் சிதறத்துக்கான வாய்ப்பு ஜாஸ்தி.
Okay. ஓகே.
அது ஒன்று. அதே இப்போ தான் வந்து பாருங்கள், அவங்க கோயில் டூர் போவாங்க, நிறைய போட்டு பார்க்கணுன்னு ஆசைப்படுவாங்க. அதுக்கப்புறம் நிறைய சாப்பிட்ணுன்னு ஆசை. அவங்க கடந்த கொஞ்சம் வருடமாகவே சிலதெல்லாம் அவங்களால சாப்பிட முடியாமலாம் இருந்திருக்கும். அது எல்லாமே இப்போ கிடைக்கும்.
ஓகே. ஓகே.
நிறைய சாப்பிடுவாங்க, நிறைய இடத்துக்கு வெளியில் போய் என்ஜாய் பண்ணுவாங்க, டூர் எல்லாம் போவாங்க, ஃபாரின் டூர் போவாங்க, இது எல்லாமே நடக்கும்.
ஓகே. ஓகே. இப்போ வார்த்தைகளில் கவனம் வேணும்னு சொன்னீங்களே, இது சனி பகவானால எந்த விஷயத்துல பிரச்சனைகள் வரும், எதுல வந்து ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும் அவங்க?
அதான் முதல்ல ஃபேமிலியில் இந்த ஜாயிண்ட் ஃபேமிலிலாம் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல தான் தான்றதை அங்கே காமிக்கக்கூடாது.
ஓகே. ஆமா.
அவங்க ஆல்ரெடி தான் தான்றதை காமிச்சதுனால தான் குடும்பம்லாம் செதறி இருக்கும். திரும்பவும் அந்த தப்பு பண்ணக்கூடாது அவங்க.
ஓகே.
ஓகேங்களா? அதில் கவனம் வேணும். அதே மாதிரி யாரையுமே ஏராளமாக பேசக்கூடாது, அந்த விஷயத்தில் கவனம் வேணும்.
ஓகே.
ரெண்டாவது பொருள், ஒருத்தவங்களுக்கு வந்து ஆக்சுவலி இந்த ரிஷபத்தில் இருக்கிறவங்களுக்கு என்ன ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணத்தை வட்டிக்கு விடுவாங்க. பணம் வந்து வட்டிக்கு விட்டு அந்த இன்ட்ரெஸ்ட் வாங்கக்கூடிய ஹேபிட் இருக்கும்.
ஓகே.
அது வந்து என்னென்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கே கொடுப்பாங்க. அதுதான் பிரச்சனையாகவே போய் முடியும். ஸோ அதிலெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனம் வேணும். சனி பகவானுக்கு அதெல்லாம் பிடிக்காது.
ஓகே.
அதே மாதிரி நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் நேர்மை வேணும். ரிஷபம் அது பண்ணாது.
ஓகே.
ரிஷபம் கலப்படம் பண்ணும். இப்போ உணவு பண்ணுதுன்னா கலப்படம் பண்ணும். இப்போது உணவு பண்ணும்போது ஆயில் வந்து ஏதோ கலப்படம் ஆயில்ஸ் அந்த மாதிரிலாம் மிக்ஸ் பண்ண, அதெல்லாம் பண்ணாதீங்க. அதெல்லாம் பண்ணிங்கன்னா நாளைக்கு அந்த ரீதியான ஹெல்த் இஷ்யூஸ் உங்களுக்கு வரும்.
ஓகே.
புரியுதுங்களா? அதிலெல்லாம் மட்டும் நேர்மையாக பண்ணுங்க. கண்டிப்பாக சனி பகவான் இன்னும் உங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுப்பார்.
ஓகே. இப்போ சனி பகவான் வந்து எந்தெந்த இடத்துல இருந்துச்சுன்னா என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் கொடுப்பாரு மேம்?
அவர் அதான் அவன் இப்போ வந்து கோச்சாரம் பிரகாரம் உங்கள் ராசிக்கு 11ல் இருக்கார். ஸோ இப்போ அதே ராசிலேயே உங்களுக்கு சனி பகவான் இருந்துட்டார் அப்படின்னா இப்போ நான் சொன்னக்கூடிய எல்லா விஷயமும் உங்களுக்கு நடக்கும்.
ஓகே. ஓகே.
ஓகேங்களா? இப்போ ஆல்மோஸ்ட் 1 இயர் ஆச்சு. அதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் சில விஷயம்லாம் நல்லா இருந்திருக்கும். நிறைய விஷயம் பெண்டிங்காக இருந்திருக்கும்ப்பா. நிறைய ப்ராஜெக்ட்ஸ்லாம் சைன் பண்ண முடியாமல் பெண்டிங்காக இருந்திருக்கும்.
ஓகே.
நிறைய முயற்சி போட்டிருப்பாங்க, அது எல்லாமே அப்படியே ஸ்டாப்பாக இருந்திருக்கும். நிறைய இந்த அரசியல் பிரமுகர்லாம் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, அவங்க எல்லாமே கூட நிறைய விஷயம் வந்து அவங்களுடைய பேர் டேமேஜ் ஆகிருந்திருக்கும். அது எல்லாமே இப்போ கிளியர் ஆகும்.
ஓகே.
ஸோ அந்த விஷயம் எதெல்லாம் தாமதம் தடை பிரச்சனை இருந்துச்சோ அதெல்லாம் கிளியர் ஆகும். சொத்தெல்லாம் பூர்வீக சொத்தெல்லாம் வராமல் இருந்திருக்கும், அது எல்லாமே இப்போ கிளியர் ஆகும்.
ஓகே.
அதை விட இன்னொன்றுன்னா, ரிஷபராசிக்காரங்களுக்கு இரண்டாம் கல்யாணம், முதல் கல்யாணம் டைவர்ஸில் முடிஞ்சு ரெண்டாவது வரனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா இரண்டாம் கல்யாணம் சூப்பராக நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி வரன் அமையும். இது எல்லாமே கண்டிப்பாக கொடுத்துருவார்.
ஓகே.
இதில் வந்து என்னென்னா நல்ல நண்பர்கள் கிடைப்பாங்க, நல்ல வேலையாட்கள் கிடைப்பாங்க, நல்ல வந்து ஃபேமிலியே உடஞ்ச ஃபேமிலி திரும்பி கிடைக்கும். அதற்கப்புறம் வந்து உங்களுக்கு தொழில் புதுசாக ஏதாவது பண்ணலான்றது நீங்கள் கொண்டு வருவீங்க.
ஓகே.
ஏற்கனவே பண்ணுற இந்த தொழிலை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணுவீங்க, பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணுவீங்க. அந்த பிரான்ச்சஸ்க்கு போடக்கூடிய தொழில் ஆள் எல்லாருமே வேலையாட்கள்லாம் கிடைக்கும்.
ஓகே.
இது எல்லாமே அப்படியே அமைச்சுக்குங்க.
இந்த இடத்துல வந்து நீங்கள் திரும்ப தான் தான் அப்படின்ற மாதிரி பண்ணி ஏதாவது வேர்ட்ஸ் விடுறது இதெல்லாம் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதெல்லாம் செதறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
Okay.
ஸோ அமைச்சுக்கோங்க.
Okay.
நல்ல காலம், பொற்காலம் யூஸ் பண்ணிக்கோங்க.
ஓ!
ஒன்று,
Super, super. ரிஷபத்துக்கு வந்து சனி பெயர்ச்சி பொற்காலமா அமைய போகுதுன்றீங்க. இந்த டைம்ல வந்து இவங்க வந்து இந்த கடவுள் வழிபாடு எடுத்துக்கிட்டாலும், இல்ல இந்த விஷயத்த பண்ணுங்க இன்னும் உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னா என்ன விஷயத்த கடைபிடிக்கலாம்?
மகாலட்சுமி வழிபாடு எடுத்துக்கலாம்.
ஓகே.
வெள்ளிக்கிழமையில் சுக்கிர ஓரையில் மகாலட்சுமி வழிபாடு எடுத்துக்கலாம்.
ஓகே.
அதற்கப்புறம் ஸ்வர்ண ஆகாஷ்ண பைரவர் வழிபாடு எடுத்துக்கலாம்.
ஓகே.
சனி பகவான் இன்னும் நல்லாவே அவங்களுக்கு அருள் கொடுப்பாங்க.
ஓகே.
ஸ்வர்ணாக்க பைரவர்னாலே நமக்கு வந்து காலத்தை வெல்ற கூடிய சக்தி கொடுக்கக்கூடியவர்.
ம்.
அதில் இந்த ஸ்வர்ண ஆகாஷாருக்கு என்னன்னா பணத்தையும் சேர்த்து இந்த நம்ம வாழக்கூடிய காலங்களில் பணத்தை கொடுக்கக்கூடிய கடவுளாகவும் இருப்பார். ஸோ அதை பண்ணிக்கலாம்.
ஓகே. மேம், இப்போ இந்த சனி பகவான் உங்க ராசியை விட்டு நான் வெளியில போறேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ராசிக்காரங்களை விட்டு வெளியில போறாரு மேம்?
கம்ப்ளீட்டாக மகரத்துக்கு விட்டாச்சு.
சூப்பர்.
மகரம் வந்து ஃப்ரீடம்.
ஓகே.
அவர் படாத கஷ்டம் கிடையாது. உயிரை மட்டும் கையில் வச்சுட்டு ஓடினாங்க இந்த மகர ராசிக்காரங்க. இன்னைக்கு அவங்கள கூப்பிட்டு நீங்கள் கேளுங்க, எது நல்லது கெட்டதுன்றதை அவ்வளோ அழகாக தெளிவாக சொல்லியிருப்பார். சனி பகவான் அவங்களுக்கு உணர்த்திட்டு போயிருப்பார் அந்த மகர ராசிக்காரங்களுக்கு. ஸோ அவங்க ஃப்ரீடம், ஹாப்பி. ஸோ இப்போ என்ன அப்படின்னா மீன்ஸ் இந்த எங்கேஜில் இருக்காங்களே 25-30க்குள்ளே இருக்கிறவங்களுக்குலாம் ஒரு லெசன் கிடச்சிருக்கும். ஸோ அடுத்த ரவுண்டு 30 இயர்ஸ் வர்றதுக்குள்ளே நம்ம இந்த லெசனை ஒரு பாடமாக எடுத்துக்கிட்டு போகணுமே தவிர மேற்கொண்டு தப்பு பண்ணக்கூடாது அவங்களாம்.
ஓகே. ம்.
ஸோ இது வந்து அவங்க ஒரு பெரிய லெசனாக எடுத்துக்கிட்டு சூப்பராக அவங்களுடைய லைஃப்பை லீட் பண்ணும்போது நல்லாயிருக்கும். ஃப்ரீடம், ஜாலியாக ஹாப்பியாக இதுக்கப்புறம் வரக்கூடிய ஒரு 4-5 வருடம் சூப்பராக இருக்கும்.
Okay.
நல்லா என்ஜாய் பண்ணலாம். அவங்களுக்கு என்னெல்லாம் பெண்டிங் ஒர்க்ஸ் இருந்துச்சோ அதெல்லாம் கிளியர் பண்ணிக்கலாம்.
Super, super. Okay.
அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா விருச்சிக ராசிக்கு. விருச்சிக ராசிக்கு வந்து அர்த்தார்த்தம சனி இப்போ போயிட்டுருக்கு. ஆனாலுமே கூட அவங்க விட்டுடுச்சுன்னு சொல்ல முடியாது, பட் அதோட பாதிப்பில் இருக்காங்க. அவங்களுமே கேர்ஃபுல்லாக இருக்கணும். அது நம்ம பேசலாம், தனியாக பேசும்போது பேசுகிறேன் நான் அதை.
Okay ma'am.
அப்புறம் சிம்ம ராசிக்கு வந்து கண்டக சனி விட்டுடுச்சு.
ஓகே.
கண்டக சனி விட்டு இப்போது அஷ்டாத்தம சனிக்கு வந்துட்டாங்க.
ஓகே.
அந்த கண்டக சனி யாருக்கு வந்துருச்சுன்னா கன்னி ராசிக்கு வந்துருச்சு இப்போது.
ஓகே.
ஸோ ஒருத்தவங்களுக்கு விட்டு இன்னொருத்தவங்களுக்கு வந்துருச்சு. இதுதான் இப்போது நடந்துகிட்ருக்க இது.
உங்கள் தங்கம், வெள்ளி, வைர நகைகளை விற்று பணம் பெற நம்பிக்கையான நிறுவனம் Max Gold. Call 04445454545. தங்கம்னா காசு, அது விற்கணும்னா மேக்ஸ்.